படிச்சுட்டாங்களா? கம்மியான ஆண்கள் தான் படிச்சிருக்கிறாங்க. அப்ப திருமணத்துக்கு மாப்பிள்ளை தேடும்போது என்ன பண்றோம்? படிச்ச மாப்பிள்ளையா தேடுறோம். 1000 படிச்ச பொம்பளை இருக்கும்போது 100 படிச்ச ஆம்பளையா இருக்கிறான். படிச்ச ஆம்பளை படிச்ச பொம்பளை 1000 இருந்தா படிச்ச மாப்பிள்ளை தேடணும். 1000 பேருக்கு 1000 மாப்பிள்ளை இருக்கா சமுதாயத்துல? 1000 இல்ல. இப்ப என்ன வேண்டியிருக்கு? 100 பேரும் கிடைச்சி போயிடுது. மீதி 900 பேர் என்ன பண்றாங்க? படிச்ச மாப்பிள்ளை இல்லையே, கொஞ்சம் இறங்கி கொஞ்ச நாள் இப்படி வாரமா 3 வருஷம் இப்படி வாரமா தேடுவாங்க. இல்ல நாங்க டிகிரி தான் படிக்கணும், இவங்களை விட ஒரு படி மேல படிச்சாதான் தேடுறோம்னு தேடுவாங்க. இருந்ததுன்னு கிடைக்கும், இவன் படிச்சாதானே கிடைக்கும். அப்ப ஆம்பளை படிக்காத ஒரு சமுதாயத்துல 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் படாத பாடுபட்டு கடைசி என்ன இல்ல மாப்பிள்ளை கிடைக்கலையா, கொஞ்சம் பாலிசியை தளர்த்துவாங்க. இல்ல பரவாயில்ல, படிக்காட்டாலும் கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு உயர்கல்வி படிச்சிருக்கட்டும் அப்படின்னு தேடி பார்ப்பாங்க. கடைசியில வந்து என்ன போய் தேடும் போது மாப்பிள்ளை என்ன சொல்றான்னு கேட்டா, இவன் வந்து 10ஆம் கிளாஸா, அவன் எம்ஏயா, இவனும் மாப்பிள்ளை மாப்பிள்ளை குடும்பம் சொல்லி வேணாம். ஏன்பா வேணாம்? இல்ல படிச்சா ஒழுங்கா இருக்காதுவோ, நம்மளை மட்டும் எப்படி எப்படி கருத்து விதைக்கப்பட்டிருக்கிறது மக்கள் மத்தியில. அவன் நீங்க படிச்ச மாப்பிள்ளையை தேடினீங்களா கிடைக்க மாட்டேங்குது, படிக்காத மாப்பிள்ளை வேணாங்கிறான். படிக்காத மாப்பிள்ளையும் படிச்ச பொண்ணை வேணாங்கிறான். அவங்களுடைய குடும்பத்தார்கள் என்ன பண்றாங்க, முன்னாடி படிச்ச பொம்பளை நம்மள ஒரு தண்ணி காட்டு போயிடுவா, சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமியார்மார்களும் பயப்படக்கூடிய நிலைமை இருக்கா இல்லையா? அப்ப இதுல என்ன விளங்கணும், நான் படிச்சுட்டேன் இந்த பணம் இருக்குதுங்கிற ஒரு கெத்த காட்டுற காரணத்தினால இப்ப எல்லாரும் விரண்டு ஓடுறான். முன்னாடி படிச்ச பொண்ணு வேணாம், ஆலிமா வேணான்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. சில ஆலிமா படிச்ச பெண்கள் நடந்து கொள்ளக்கூடியது எல்லாரும் அல்ல. ஆலிமாக்கள் மார்க்க அறிவு படித்தவர்கள் என்ன செய்யணும், இன்னும் அந்த மார்க்கத்தினுடைய கட்டளை கட்டுப்பட்டு மற்றவங்களை விட அடக்கம் உள்ளவர்களாக பண்பாடு உள்ளவர்களாக வாழ்ந்து காட்டினா எங்களுக்கு ஆலிமா வேணும்னு கேட்டான் ஒரு காலத்துல. இப்ப என்ன, இந்த ஆலிமா என்கிற மார்க்க கல்வி படிச்ச உடனே கூட புருஷமார்களை எதிர்த்து பேசுறதும் அவங்களுடைய குடும்பத்துல சட்டம் பேசலாம், சட்டத்துக்கு அப்பாற்பட்டு விட்டு கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சட்டம் பேசுவாங்க. மாமியாருக்கு சோறு போட சொன்னா எங்க கடமை இல்லை, நீ உங்க அம்மாக்கு நீ போட்டுக்க, புருஷனுக்கு தான் நான் போடுவேன், அப்படி இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யுது. அப்ப அவன் கணக்கு பண்ணியா செய்யறான், அவன் உனக்கு சோறு மட்டும் தானே தரணும், தங்குறதுக்கு இடம் மட்டும் தானே தரணும், 2 சேலை தானே தரணும், வேற என்ன அவன் தர வேண்டி இருக்கிறது, நகை நட்டு அள்ளி போடணும். அவன் கணக்கு இல்லாம செய்யறானா இல்லையா? அவன் கணக்கு விளக்கு இல்லாம மார்க்கத்துல எது கொடுக்கணும்னு சட்டம் இல்லையோ அதெல்லாம் கொடுக்கலாம். சொத்து வாங்கி எழுதி வைக்கிறான். அப்ப வந்து ஒரு லட்சக்கணக்கான ரூபாய்கள் அவன் வாங்கி பொட்டிக் கொள்வதில் எவ்வளவு சம்பாதிச்சாரு, மனைவிக்கு நகையா போடுறாங்க போது அவன் கொஞ்சம் லிபரலா விட்டு வரும்போது நம்ம வரணுமா இல்லையா? அப்ப என்ன பண்றது, ரூல் பேசுறது, மார்க்க சட்டம் சொல்லிட்டு உங்க அம்மாவுக்கு சோறு பொண்ணு என்ன கடமை இல்லை, உன்னை கவனிக்கத்தானே எனக்கு கடமை இருக்குது, இப்படி எல்லாம் ஆலிமான்னு சொல்லி பேசினா அப்புறம் எப்படி அதை ஏற்றுக்குவாங்க?
சரி, அது கணக்குப்படி நடக்கிற நேரத்தில் பார்க்கலாம். கணக்குக்கு மேலதான் இன்னைக்கு என்ன செய்யப்படுகிறது? ஆண்கள் தரப்பிலிருந்து அல்லாஹ் எவ்வளவு சொல்லியிருக்கிறான் அதை விட ஜாஸ்தியாகத்தான், நல்லபடியாக சிறப்பாகத்தான் கொடுக்கல் வாங்கலாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மார்க்கம் சொல்ற அளவு எண்ணி என்ன செய்யறதில்லை, கொடுக்கறது இல்லை. எவ்வளவு அரிசி தேவை அவ்வளவு அரிசி எண்ணியா கொடுக்குறான், அதெல்லாம் கிடையாது. அதை விட தாண்டி மிச்சப்படுத்துற அளவுக்கு அவங்க வேணுங்கிறத சேர்த்துக் கொள்ற அளவுக்கு எல்லாம் கொடுக்கிறார்கள். அப்ப அவர்கள் இதுலெல்லாம் சட்டம் பேசுறங்கிற பேர்ல குழப்பத்தை உண்டாக்கும் பொழுது வேணாண்டு ஓடக்கூடிய நிலையெல்லாம் எதுக்கு இதை சொல்றோம்? பெண்கள்கிட்ட வந்து பணம் இருக்கிற காரணத்தினாலேயோ, படிப்பு இருக்கிற காரணத்தினாலேயோ, அல்ல உங்களுடைய குடும்பம் வந்து உங்க குடும்பத்தை விட அந்தஸ்து பெற்ற குடும்பம் என்ற காரணத்தினாலேயோ குடும்ப வாழ்க்கையில நான் தான் வசதிங்கிறது வந்துடக்கூடாது. இயல்பாகவே ஒரு ஆம்பளை தான் ஒரு செக்யூரிட்டி பண்ண ஏறும். பெண்கள் தனிச்சு இருக்கும்போது சமூகத்தில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. உடல் ரீதியாக இயற்கையாகவே யாராவது ஒரு ஆள் சொல்றது கேட்டாகணும். எங்கே வந்து பிரச்சனை வர்றேன், குடும்ப வாழ்க்கை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த பொம்பளை சொல்லுவா, என்ன சொல்லுவா, நம்ம தனி கொடுக்கணும் போயிருவோம், இது இந்த மாதிரி மேட்டர் வைங்களேன், இவன் வேணாம் அங்கதான் பஞ்சாயத்து வேணும், தனி கொடுத்து போனா அது ஒண்ணு நன்மை எடுத்து சொல்லு. அவன் வந்து என்ன செய்வான், அப்படிலாம் முடியாது, எங்க அம்மா அப்பா எல்லாம் விட்டு நான் வர முடியாது, என்னுடைய வயசான அவங்கெல்லாம் கவனிக்க வேண்டி இருக்கிறது, இப்படி சொல்லி அவன் சொன்னான்னு சொன்னா யார் சொல்றத கேட்கறதுன்னு ஒரு குழப்பம் வந்துருச்சு. இந்தாங்க தனி கொடுத்தா எனக்கு விருப்பமா இருக்கு, நீங்க சொல்றீங்களா சரி நான் ஏத்துக்கிறேன், முடிஞ்சு வச்சுக்கிறேன். உன் கருத்தை பதிவு பண்ணு. அவன் அல்லாட்ட பாதுகாக்கக்கூடாதுல்ல, அவன் வந்து அதுக்கு ஒரு டிசிஷன் அப்படிதான் நான் செய்வேன், சேர்ந்துதான் இருப்பேன். அல்ல தனி கொடுத்தன இல்லாம 4 பையன் இருப்பாங்க, ஒரு அம்மாவுக்கு பங்கு வைக்குவாங்க, 3 மாசம் நீ வச்சுக்க, ஒரு அம்மாவை சோறு போடுறது என்ன செய்யறது, 3 மாசம் நீ வச்சுக்க, 3 மாசம் நீ வச்சுக்க, 3 மாசம் நீ வச்சுக்கன்னு பிரிச்சிருப்பாங்க. ஒரு பையன் நினைக்கிறான் இது நல்லாவா இருக்கு, பெத்த தாயை பிடிச்சிட்டு பந்தாடுற நல்லாவா இருக்குன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி சொல்லுவான், இது எனக்கு பிடிக்கல, நானே அம்மாவுக்கு நான் சோறு போட போறேன், அதெல்லாம் முடியாது, பஞ்சாயத்து வருமா இல்லையா, என் மத்தவங்க பிள்ளையா இல்லையா அப்படின்னு ஒரு தகராறு வந்துருதுன்னு வைங்க. அவன் விரும்பலாம், எங்க அம்மாவுக்கு நான் வந்து கவனித்து அதன் மூலமா நான் சொர்க்கத்தை அடைய போறேன், தாயை எந்த அளவுக்கு ஒருத்தன் கவனிக்கிறானோ அந்த அளவுக்கு எனக்கு மறுமையில வெற்றி கிடைக்கும்னு ஒருத்தன் நினைத்து மனைவிட்ட சொன்னால் இப்ப என்ன மனைவியோட வேலை என்ன, கட்டுப்படணும். சரிங்க, இதெல்லாம் நல்ல நல்லா தெரியல, நமக்கும் காசு பணம் தேவை இருக்குது, நமக்கும் புள்ள குட்டிலாம் இருக்குது, நீங்க எல்லாரும் பங்கு வைக்க மாட்டேங்கிறாங்க, என் கருத்தை பதிவு பண்ணிட்டேன், சரி ஓகே நான் ஏத்துக்கிறேன், இது ஒரு பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போறாங்க, உங்க அம்மா தானே, நீங்க தானே கவனிக்கணும். அப்படி எடுத்துக்கொண்டால் பஞ்சாயத்து வருமா? இதெல்லாம் சண்டை வருது. சண்டை எங்க வருது? இப்ப கணவன் தரப்பு ஆட்களுக்கு கொடுக்கிற விஷயத்திலையும் மனைவி தரப்பு ஆட்களுக்கு கொடுக்கிற விஷயத்திலையும் தான் விவகாரம் வரும், வேற ஒண்ணும் கிடையாது. பொண்டாட்டி தரப்புல உள்ள ஆட்களுக்கு கொடுக்கும்போது இவனுக்கு விவகாரமா இருக்கு, அவன் தரப்புல உள்ள ஆளுக்கு கொடுக்கும்போது அவனுக்கு விவகாரமா இருக்கு. அந்த விவகாரங்கள் அதிகமாக முத்தல் வருவது இங்கதான் வருது. இந்த மாதிரி நேரங்கள்ல அவன் தான் சம்பாதிக்கிறான், அவன் தான் குடும்ப தலைவனா இருக்கான், அவனுக்குன்னு போட்ட தாய் தந்தையரை கவனிக்கிற ஒரு கடமை இருக்குது. இப்படின்னு எடுத்துக்கொண்டார்களே ஆனால் எவ்வளவு பிரச்சனை சால்வ் ஆகுது. இந்த மாதிரியான ஒரு நிலையை பெண்கள் என்ன செய்யணும், மனநிலைய சரி கணவனு கட்டுப்படுறது வந்து மார்க்கமும் நமக்கு சொல்லுது.
கணவன் சொல்றான் அவனுக்கு மரியாதை இல்லாம போயிட்டு போகுது. படைச்சவன் சொல்றானா இல்லையா? உன்னை அவனை யார் படைச்சானோ அவன் சொல்றான், கொஞ்சம் அவனை கட்டுப்படுங்க, அதான் நல்லது. அந்த சிஸ்டம் எப்ப நல்லா இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? யாருடைய சொல்லின் கீழே ஒரு குடும்பம் இயங்கினால் அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு ரெண்டு பேரையும் படைச்சு ரெண்டு பேருடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்ட ரப்புல் ஆலமீன் அவன் சொல்றான்னு நினைச்சு பாருங்க. நீங்க புருஷனுக்கு நீ கொடுக்கலானா? கணவன் சொல்வதை கேட்பது வந்து மார்க்கத்தினுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவு. Quran ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல், அல்லாஹ் சொன்னா சரியா தான் இருக்கும், இதுக்கு நன்மையா போயிடும். இப்படி நினைத்துக் கொண்டு நடந்து விட்டால் என்ன, குடும்பம் நல்லா இருக்கிறது மட்டுமில்ல, ஆகிரத்துல பெரிய நன்மை. என்னுடைய இறைவன் சொன்னார் என்பதற்காக வேண்டி நான் ஈகோத்தை கீழே விட்டு மிதிக்கிறேன், என் இறைவன் சொன்னதற்காக வேண்டி நான் பணிவை கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துவிட்டால் மறுமையிலும் இது நன்மை தரக்கூடியதாக மாறிவிடும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கணவன்மார்கள் என்ன செய்யணும்? பணிவிட்டு கேட்க வேண்டிய யோசனை, நல்ல யோசனைகள் சொன்னா அங்கே மட்டும் இவனே ஆய்வு காட்டி இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டையும் கரெக்டா பேலன்ஸ் நடந்திருக்கிறார்கள். அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பாருங்க. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறது. உடன்படிக்கை நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த முதல் தலைப்பிலேயே இந்த சம்பவத்தை நம்ம சொல்லி இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட உம்ரா செய்வதற்காக போறாங்க. போகும்போது மக்காவில் உள்ளவங்க தடுக்கிறாங்க, உள்ள விட மாட்டோம். இந்த சண்டையான ஒரு நேரமா இருக்குது இல்ல, சுமூகமான நிலையில, எதிரி நாடுகளா இருக்கக்கூடிய ஒரு நிலையில அங்கிருந்து ஊருக்குள்ள வரும்போது பிரச்சனை ஆயிரும் சொல்லி மக்காவில் உள்ளவங்க அனுமதி மறுக்கிறாங்க. அப்போ ஒரு அக்ரிமெண்ட் நடக்கிறது. சில விதிகள்லாம் போட்டு இந்த வருஷம் நீ திரும்பி போயிடணும், அடுத்த வருஷம் நீங்க வந்தா உங்களுக்கு தடுக்க மாட்டோம், அது வரைக்கும் இந்த விஷயங்களை நீங்க கடைப்பிடிக்கணும், இந்த விஷயத்தை நாங்க கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில சரத்துக்கள்லாம் போடுறாங்க. இது வெளிப்படையா பார்த்தோம்னா நமக்கு பின்னாடி வேற பயந்து போன மாதிரியும் நமக்கு தோல்வி மாதிரியும் இவங்க உள்ள நுழைஞ்சு அடிச்சு நுழையிறாங்க, நுழைய முடியும் வலிமையாக இருக்கிறோம். மதீனாவுல பெரிய சாம்ராஜ்யமா வளர்ந்து அவன் ஊர் மட்டும்தான் நம்ம பெரிய சக்தியா இருக்கிறோம். இப்படி திரண்டு வந்திருக்குமோ இவன் தடுக்கிறான், நீங்க பணிஞ்சு போகணுமான்னு சஹாபாக்கள் கொந்தளிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைன் பண்ணிடுறாங்க. ஆனா சஹாபாக்களுக்கு என்ன இல்லை, விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாம என்ன செய்யறாங்க, கட்டுப்பட மறுக்கிற அளவுக்கு எல்லாம் அங்க ஏற்படுது. என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்துட்டீங்கல்ல, ஒட்டகத்தெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க குர்பானிக்காக வேண்டி, குர்பானியை கொடுங்க, தலையை மலிச்சிட்டு இஹ்ராம கலைஞ்சு திரும்புங்கிறாங்க. யாரும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை அப்படி பின்பற்றக்கூடிய சஹாபாக்கள் வந்து அவங்க ரொம்ப பெரிய பின்னாடி ரொம்ப பெரிய தோல்வியா நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பணிஞ்சு போன மாதிரி, அவங்க ரொம்ப ஓங்கி போன மாதிரி, நம்ம ரொம்ப தாழ்த்தப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போடுறாங்க. அவங்க முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு கட்டுப்பட மாட்டேன்னு அர்த்தம் இல்ல. இப்படி ஒரு சத்தியாகிரகம் பண்ணணும்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மீறி மாத்திருவாங்க. அதுக்காக அவங்க எதனால இப்படி பண்றாங்க? ரசூலுல்லாஹ் அவமதிக்கிறதுக்காக வேண்டி இல்ல. இப்ப நம்ம யாரும் எந்திரிக்கலன்னு சொன்னா இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிக்க போறாங்க, உள்ளதான் போறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நினைப்புல இதை மறுக்கிறாங்க. ரொம்ப கவலையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரத்துக்கு போறாங்களா, அவங்க மனைவி உம்மு சலமா என்ன செய்யறாங்க, இதை விசாரிக்கிறாங்க. ரொம்ப கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒப்பந்தம் பண்ணியாச்சு, அது நிறைவேற்றி ஆகணும், ஆனா நிறைவேற்றால வந்தாலும் ஒத்து வரணுமே, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. போய் வேலையை பிடிச்சி திரும்ப மொட்டை அடிச்சுட்டு தலையை மடிச்சுட்டா எதனா முடிஞ்சிருமா இல்லையா? இதெல்லாம் கிளம்பிட்டு ரிட்டர்ன் பண்றதுக்கு தயாராகுங்கன்னா கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் என்ன பண்றது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா சொல்றா, மனைவி விட்டு ஆலோசனை கேட்கறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஒரு யோசனை சொல்ல கேட்கறீங்களா? நான் சொல்ல என்ன யோசனை? நீங்க ஒண்ணும் சொல்லக்கூடாது செய்யாதீங்க, எல்லாருக்கும் தெரியுற மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, நீங்க போய் ஒரு கால் மொட்டை அடிங்க, நீங்க எதிராக கலைங்க, நீங்க வந்து உறுதியா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுட்டே தன்னால எல்லாம் செஞ்சுருவாங்க. நீங்க கட்டளையை மாத்தீங்கிற அழகா அந்த மக்களுடைய நாடி திருப்ப கண்டுபிடிச்சு ரசூல்லா மீறுற மக்கள் இல்ல, அவங்க ரசூல்லா மீறி மாத்திடுவாங்க, முடிவை மாற்றிக் கொள்வாங்க நினைத்துக் கொண்டு செய்யறாங்க. மாற்றவே மாற்ற ஒரு செயல் மூலமா காட்டிவிட்டா நீங்க இஹ்ராம கலைஞ்சிட்டா அப்புறம் எப்படி உம்ராவுக்கு போவாங்க? எல்லாருக்கும் தெரியுற மாதிரி நீங்க முதல்ல செஞ்சு காட்டுங்க, மடமானு எல்லாரும் கட்டு போடுவாங்கிறாங்க. மனைவி யோசனை கேட்கிறாங்களா இல்லையா? அது மாதிரி செஞ்சாங்க. அவ்வளவு பேரும் தன்னால ஆஹா இது மாத்துற மாதிரி இல்ல, மாற்ற முடியாத அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியா இருக்கிறாங்க. நீ கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நான் பாட்டு வேலையை பார்த்துட்டு போவாங்க அளவுக்கு அப்படி காட்டுங்க, தன்னால படிவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மொட்டை அடிக்கிறாங்க, இஹ்ராம கலைகிறாங்க, எல்லாம் முடியாது, இனிமே ரசூலுல்லாஹ் மாற்ற முடியாது, நம்மளும் செஞ்சிட வேண்டியதுன்னு கட்டுப்பட்டாங்க. அப்ப மனைவி இடத்துல ஒரு யோசனை கேட்டு இது மாதிரி சில நல்ல விஷயங்கள் சொன்னா நம்ம கேட்டுக்கொள்ளணும். ஆண்கள் என்ன செய்யணும்? பொம்பளை யோசனை கேட்கக்கூடாதா? இல்ல, ஆண்களை விட பெண்கள் சில நேரங்கள்ல நல்ல யோசனை சொல்வார்கள். அதே நேரத்தில் இன்னொரு நேரத்தில் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு முடியாத ஒரு நேரம், கடைசி நேரம், மௌத்தா போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நோயாளிப்படுறாங்க. நோயாப்படும் போது தொழுகை டைம் வருது, அவங்களுக்கு தொழுகை போக முடியல. என்ன சொல்றாங்க? அபூபக்கர் தொழுகை சொன்னாங்க.